மாமா மாமா, இன்னைக்கு ஆடி வெள்ளி தானே, வாங்களே கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ஏன் ஆடிக்கிட்டு வெள்ளி வந்தாதான் கோயிலுக்கு கூப்பிடுவீங்க, ஆடாத வெள்ளி வந்தா கோயிலுக்கு கூப்பிட மாட்டீங்களா?
என்னைக்காவது கோயிலுக்கு கூப்பிட்டா உடனே வரேன்னு சொல்லியிருக்கீங்களா?
கோயிலுக்கு கூப்பிட்டா உடனே யாராவது வர முடியுமா? அதுக்கு குளிக்கணும், ஏன்னா நல்ல ட்ரெஸ்ஸை உடுத்தணும். உன்ன மாதிரியா இருக்க முடியும்? குளிக்கா கிளிக்காத அப்படியே கிளம்பி போறதுக்கு.
உங்ககிட்ட எங்க கூப்பிட்டாலும் ஆர்குமெண்ட் பண்ணாம நீங்க வரவே மாட்டீங்க. ஒரு கோயிலுக்கு போலான்னா இவ்வளவு ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு கோயிலுக்கு கூப்பிட்டா கூடவா வர மாட்டீங்க?
ஏ, I am the lawyer. Argument பண்ணாதான் அதுக்கு வந்து லாயர்னு அர்த்தம். அப்படி சொல்லுவாங்க என்னைய, நீ லாயர் மாதிரி பேசுறடா அப்படின்னு.
ஓ,
அதனால நீ எங்க போனாலும் அப்படி பேசி பேசியே பழக்கமாகுது.
ஒன்னத்துக்கும் புண்ணியம் இல்லை உங்களை கட்டி. எங்க அம்மா வீட்டுல இருந்தப்ப வாரத்துல 2 தடவை கோயிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வந்துருவாங்க. வாரத்துல 3 தடவை சினிமாவுக்கு போயிட்டு வந்துருவேன். எவ்வளோ சுகமா இருந்தேன். உங்களை கட்டிக்கிட்டு ஒன்னத்துக்கும் புண்ணியம் இல்லை.
ஏய், உங்க குடும்பத்துல எதுக்கு கோயிலுக்கு போயிருப்பீங்க எங்களுக்குலாம் தெரியும்.
எதுக்கு
உங்க ஓசியில சக்கரை பொங்க, புளிசோறு, லெமன் சாதம் அதெல்லாம் போடுவாங்க. அதை வாங்கி அடுக்கிறதுக்காக போவீங்க கோயிலுக்கு. எனக்கு தெரியாதா? அப்புறம் தேட்டருக்கு எதுக்கு போவீங்கன்னு எனக்கு தெரியும்ல.
எதுக்கு
யாராவது ஓசில டிக்கெட் போட்டு கொடுப்பாங்க, போய் அழகா படத்தை பார்த்துட்டு அங்க போண்டா முட்டை போண்டா திக்கிறதுக்காக போவீங்க. இது தெரியாதா எங்களுக்கு? எல்லாமே ஓசின்னு எங்களுக்கு தெரியும். இங்க வந்து பீத்துற அப்படியே.
நாங்க ஓசுல போறோம். நீங்க பண்றது எல்லாம் என்ன பண்றீங்களோ அதை தான் இப்ப நீங்க எங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க ஓசில போறோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஏங்க
அப்ப நீங்க ஓசில வந்து பார்த்ததுனால தானே தெரியுது.
எனக்கு வாங்கி கொடுத்த ஆளே சொல்லுவாங்கல்ல, இப்படிதானே.
என்ன வாங்கி கொடுத்தாலும் சொல்லுவாங்க. உங்களால ஒண்ணும் முடியலனாலும் வாய்க்கு மட்டும் கொஞ்சம் கூட குறைச்சலே இருக்க மாட்டேங்குது. வாய் மட்டும்தான் நீளுது, வேற ஒண்ணும் புண்ணியம் இல்ல.
வாய் நீ எனக்கு வாய் அப்படியே தானே இருக்கு, பிறந்ததுல இருந்து அப்படியே தானே இருக்கு. நீண்டுகிட்டு இப்ப எங்க உன் வாய்க்கு வந்து இப்படி பிடிக்குதா கப்புன்னு? சரி, என்னடா அது?
உங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியல. எதுக்கு நீங்களா கல்யாணம் பண்ணீங்க? எதுக்கு நீங்களா பிள்ளைய பெற்றுக்கிட்டீங்க? ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்கிறீங்க, ஒரு வெளியில சினிமா கூட்டு போக மாட்டேங்கிறீங்க, ஒரு பீச்சுக்கு கூட்டு போக மாட்டேங்கிறீங்க, எங்கேயுமே போகலன்னா நீங்க எதுக்குதான் கல்யாணம் பண்ணீங்க?
இந்த கேள்வி எல்லாம் நானே தாண்டி நைட்டு பூரா கேட்டு செருப்பால் அடிச்சுட்டு கேட்டுக்கிறேன். நான் எதுக்கு கல்யாணம் பண்ணேன், நான் எதுக்கு கல்யாணம் பண்ணேன்? ஏன்னா இதெல்லாம் தெரியாததுனால கல்யாணமும் பண்ணிருக்க மாட்டேன், இப்படி துன்பத்துக்கும் ஆளாயிருக்க மாட்டேன். உனக்கு உன் பாவோட நானா முதற்கொண்டு போக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. இல்ல இங்க அப்புறம் ஒண்ணு கேட்டிய பீச்சு அது எங்க இருக்குங்க? ஃப்ரிட்ஜ் ஒண்ணும் இருக்கு, அதுல கொண்டு போய் வேணா வைக்கிறேன், அதை காட்டுறேன் வேணாம், புரியுதா? அப்புறம் நம்ம வீட்டுல கட்டிட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அதை வேணா காட்டுறேன். சும்மா அது மெட்ராஸ்ல இருக்கிற பீதிக்கு இங்க கேட்கறான், ஏன் சுண்டல் வைக்க போறியா? அப்ப கூட நீ சுண்டல் வைக்க போக முடியாது. சுண்டல் திங்கிறனால கீழே சிந்துனா அதை பொறுக்கி திங்கிறது தான் போவேன்.
நீ எல்லாம் மனுஷ ஜென்மமாயா? எங்கேயுமே கூட்டிட்டு போறதுக்கு துப்பு இல்லைனாலும் என்ன வாய் பேசுற நீ எல்லாம்? சீ,
என்ன வாய் பேசுற? என் வாயதான் பேசுறேன், உன்னை உன் வாயாலே பேசுறேன்.
நீ எங்கேயுமே நீ கூட்டிட்டே போக வேணாம். செவனே நான் வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாம உன்கிட்ட வந்து நான் கேட்ட மாதிரி என் புத்திய செருப்பால அடிக்கணும்.
நான் உன்னை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேன். கூட்டிட்டு வந்ததுக்கு தான் நான் பாடுபடுறேனே 14 வருஷமா. அப்புறம் இன்னும் எங்கேயாவது கூட்டிட்டு போய் இன்னும் என்னென்ன பாடு பண்ணுமோ? இங்கேயாவது அக்கம் பக்கம் ஆளுக்கு இருக்காங்க, தெரிஞ்சவங்க இருக்காங்க, காப்பாத்திடுறாங்க. எங்கேயாவது கூட்டிட்டு போய் நான் சின்னப்பட்டு சீரழிஞ்சு துண்ட காலம் துணிய காலம்னு கிடக்கிறதுக்கு நான் இங்கேயே இருக்கேன் சாமி. நான் ஏன் கோயிலுக்கு போக முடியல தெரியுமா? இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டேன்னு அந்த சாமி மேல கோபத்துல இருக்கேன். அதனாலதான் கோயிலுக்கே வர்றதில்லை.
சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு பிள்ளைக்கு பர்த்டே.
அதான் கூட சொல்லிட்டியே.
சரி, இன்னைக்கு பிள்ளைக்கு பர்த்டே, அதுக்காகவாவது கோயில் கூட்டிட்டு போங்களேன்.
பிள்ளைக்கு போலாம், பிள்ளைக்கு போலாம், புரியுதா? அப்பயும் நான் வரமாட்டேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரி, செலவுக்கு பணம் கொடுங்க.
செலவுக்கு போனோமா?
ம்,
அதான் செலவாச்சு, அப்புறம் எதுக்கு பணம்?
கொடுங்க. அப்புறம் நான் எப்படி கோயிலுக்கு கூட்டிட்டு போறது?
பஸ்ல கூட்டு போ, இல்ல நடந்து போ.
பஸ்ல வந்து அவங்க அப்பா பஸ்ஸை விட்டுருக்காங்களா?
அந்த கடவுள்கிட்ட கேள்வியே.
கடவுள் எப்படி கொண்டு வந்து கொடுத்துருவாரா?
ஆமா, அவரு கொடுத்தாதானே நான் உனக்கு கொடுக்க முடியும்.
சரியான ஒரு கஞ்ச பிசினாரிய கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கேன். ஒண்ணுத்துக்கும் புண்ணியம் இல்ல, ஒண்ணுத்துக்கும் துப்பு இல்ல. போ, போய் மறுபடியும் படுத்து தூங்கிட்டே எதையோ பண்ணிட்டு கேட. உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு நான் செவனேன்னு எங்க அப்பா வீட்டோடய இருந்திருக்கலாம். புடி.
நல்ல வேலை என்ன கல்யாணம் பண்ணது உங்க அப்பாவே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லாம விட்டியா?
என்னதே?